அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்ம ஒரு பரக்கத்தான ஒரு திக்ரை பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி இந்த திக்ரை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இது ரொம்ப புதிய திக்ரு, ஆனால் சக்தி மிகுந்த திக்ரு. இதற்கான சிறப்புகளை கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் வியந்து போயிடுவீங்க. அந்த அளவு சிறப்புகள் இதற்கு சொல்லப்படுது. ஆனால் இது நம்மள பலருக்கும் தெரியாது. அப்படி இந்த துஆவை ஓதணும் அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா, முதல்ல நம்முடைய சிரமங்கள் தீர்க்கப்படுது, நோய்கள் நீக்கப்படுது, இன்னும் நம்முடைய விருப்பங்கள் நமக்கு ஒவ்வொன்றாக பூர்த்தியாக்கப்படுது. தடைப்பட்ட காரியத்தில் கூட அல்லாஹால வெற்றியை நமக்கு உருவாக்குறான். இன்னும் இதற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இந்த ஒரு துஆ எப்படி வந்தது அப்படின்னா, நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹல்ரத் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தது. அதாவது நபி அவர்களுக்கு ஒரு தேவையின் போது ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த ஒரு துஆவை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாமா, சத்தியமாக சொல்கிறேன், இந்த ஒரு துஆவை ஓதி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கேட்கறது நிச்சயம் கிடைக்கும், இதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. ஏன் அப்படின்னா இந்த ஒரு துஆவில் எல்லாமே இருக்குது. அல்லாஹ்வை நம்ம எப்படி புகழ்ந்தா எப்படி கேட்டால் கிடைக்குமோ அப்படிப்பட்ட வார்த்தை எல்லாமே இதில் இருக்குது. இது ஒன்று போதும் நம் அனைவருடைய தேவைகளையும் கபூலாக்குவதற்கு. ஏன்னா நம்மள பலருக்குமே தனித்தனியான தேவைகள் தான் இருக்குது. ஆனால் அனைத்தையுமே உள்ளடக்கிய ஒரு துவாவாக இந்த துவா இருக்குது. அப்போது நம்ம எல்லோருடைய துவாவையும் கபூலாக்கி தரும். எனவே நம்பிக்கையோடு ஓதுங்க. இப்போ அந்த துவா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம யா ஃபாரிஜல் ஹம்மி வயா காஷிஃபல் கம்மி ஃபர்ரிஜ் ஹம்மி வயஸ்ஸிர் அம்ரி வர்ஹம் லுஃபி வக்கில்லத ஹீலதி வர்சுக்னி மின் ஹைசு லா அஹ்தசிப் யா ரப்பல் ஆலமீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே கவலைகளை நீக்கக்கூடியவனே, பதட்டத்தை போக்கக்கூடியவனே, என்னுடைய மன சஞ்சலங்களை நீக்குவாயாக, இன்னும் என்னுடைய காரியங்களை எனக்கு எளிதாக்குவாயாக, என்னுடைய இந்த பலவீனமான பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக, இன்னும் எனக்கு அரியாபுரத்திலிருந்து உதவியையும் ரிசுக்கையும் வழங்குவாயாக, அகிலத்தின் இரட்சகனே. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இந்த ஒரு திக்ருல எல்லாமே இருக்கு. முதல்ல அல்லாஹ்வை புகழக்கூடிய புகழ் சொல் இதில் இருக்கு, யா ரப்பல் ஆலமீன் அப்படிங்கிறது. அடுத்தது ரிசுக்கை கேட்கக்கூடிய வகையில் இருக்குது, உதவியை கேட்கக்கூடிய வகையில் இருக்குது, பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில் இருக்குது, இன்னும் எல்லா காரியத்தையும் நமக்கு எளிதாக்கக்கூடிய வார்த்தையும் இதில் இருக்குது, இன்னும் அல்லாஹினுடைய கருணையை கேட்கக்கூடிய வார்த்தையும் இதில் இருக்குது. இதை விட சிறந்தது என்ன வேணும்? இதனையும் தாண்டி நம்முடைய மன சஞ்சலங்களை நீக்கக்கூடிய வார்த்தை இதில் இருக்குது. ஏன்னா இன்றைக்கு மனக்கவலை இல்லாத மனுஷங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளோதான் சொத்து இருந்தாலும் சரி, எவ்வளோதான் அழகு இருந்தாலும், அறிவு இருந்தாலும், அந்தஸ்து இருந்தாலும் நிம்மதி இல்லை. ஏதோ ஒரு மனக்கவலை, ஏதோ ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு அழுகை, இப்படி தான் இந்த தற்போதைய காலத்தில் நிறைய மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த ஒரு துவாவை மட்டும் நம்ம வளமையாக நம்ம ஒரு முறை ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த அத்தனை பிரச்சனைகள்ல இருந்தும் அல்லாஹ் நம்மளை தூரப்படுத்துகிறான் அப்படின்னா நம்ம ஏன் இதை ஓதாமல் இருக்கணும்? கண்டிப்பாக இந்த பதிவை கேட்டதுலேருந்து ஒரு முறை நீங்கள் ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய காரியத்தை எல்லாம் நல்லா லேசாக்கி வச்சுருவான். நீங்கள் கேட்குற எல்லா துவாவும் இதில் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு சிறந்த ஒரு திக்ரை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.